அமுத உததி திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. அமுதுததி விடம் உமிழும் செங்கண் திங்கள் பகவின் ஒளிர் வெளிற இரு துஞ்சல் குஞ்சி தலையும் உடையவன் அரவ தண்டச் சண்ட சமனோலை அது வருகும் அளவில் உயிர் அங்கிட்டிங்கு பரதிமிலே திமிர்தமிகு தம்பட்டம்பல் கரைய உறவினர் அலற உந்திச் சந்தி தெருவூடே எமது பொருள் எனும் மருளை இன்றி குன்றி பிளவளவு தினையளவு பங்கிட்டுண்கைக்கு இளையும் முது வசை தவிர இன்றை கன்றைக்கு என நாடாது இடுக கடிது எனும் உணர்வு பொன்றிக் கொண்டிட்டு டுடுடுடுடு டுடுடுடுடு டுண்டு டுண்டுட்டு எனகலும் நெறி கருதி நெஞ்சத்தஞ்சி பகிராதோ குமுத பதிவகிர் அமுது சிந்த சிந்தே சரண பரிபுர சுருதி கொஞ்ச கொஞ்ச குடில சடை பவுரிகொடு தொங்க பங்கில் கொடியாட குலதடினி அசைய இசை பொங்க பொங்க கடலதிர டெகு டெகுட டெங்க டெங்க தொகுகுகு தொகுகுகு தொங்க தொங்க தொகுதீதோ திமிதமென முழவு ஒலி முழங்கச் செங்கை தமருகமது அதிர்ச்சதியோடன்பர்க்கின்ப திறமுதவும் வரதகுரு வந்திக்கும் சர்க்குருநாதா திரளும் மணி தரளமுயர் தெங்கில் தங்கி புரளையறி திரை மகர சங்கத்துங்க திமிரஜல நிதி தழுவு செந்தில் கந்த பெருமாளே இடுக கடிதெனும் உணர்வு பொன்றிக் கொண்டிட்டு டுடுடுடுடு டுடுடுடுடு டுண்டு டுண்டுட்டு எனகலும் நெறி கருதி நெஞ்சத்தஞ்சி பகிராதோ திமிரஜல நிதி தழுவு செந்தில் கந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.
இறையருளால் இந்த பாடலுக்கான விளக்கம். முதல் வரியிலே யமனுடைய கோலத்தை கூறுகிறார். திருப்பாற்கடலில் தோன்றிய நஞ்சை கக்கும் சிவந்த கண்களையும் திங்களுடைய அதாவது நிலவின் பிளவு என்னும் படி ஒளிவிடுகின்ற வெண்ணிற பற்களையும் தூங்குகின்ற மயிர்த்தலையையும் கொண்டவனும் பேரொலியும் தண்டாயுதமும் கொடும் கோபமும் கொண்டவனுமான யமனுடைய ஓலை அது வரும்போது, யமன் வந்து ஏன் கோபமாக இருக்கான்னாக்க, நம்ம செய்ய வேண்டிய ஆன்மீக காரியங்கள் இறை வழிபாடுகளை செய்யாமல் பாவ புண்ணியங்களை செய்து செய்து அதை கழிக்கிறதுக்காக மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்கிறோம் இல்லையா? இப்படி பிறந்து இறந்து பிறந்து இறந்து மீண்டும் மீண்டும் வந்துக்கிட்டே இருக்கியே, என்னைக்கு தான் நீ திருந்தவன்னு கோபம் வருமா? அதான் ரொம்ப கோபமாக வருவானா. கொடும் கோபமும் கொண்டவனுமான யமனுடைய ஓலை அது வரும்போது உயிரானது அங்கும் இங்குமாக ஊசலாட பறையும் திமிலையும் பறைவகை பேரொலி முக்க மிக்க தம்பட்டம் முதலிய பல வாத்தியங்கள் ஒலிக்க உறவினர் கதறி அழ கொண்டு போம் சந்தி பல தெருக்கள் கூடும் தெருவழியே எம்முடைய பொருள் என்னும் பற்று இல்லாமல் ஒரு குண்டுமணியின் பிளவளவு தினையளவு கூட பங்கிட்டு உண்ணுதற்கு சோர்வுபட்ட பெரும்பழி நீங்க. அதாவது நம்ம எல்லாம் நம்ம நமக்கு கொடுக்கக்கூடிய பொருள்கள் நமக்கு தேவைக்கு போய் மிச்சம் எல்லாமே நம்ம தானம் செய்யணுமா, அதான் பிளவளவாவது செய்யணும் அப்படிங்கிறாங்க. இல்லைன்னா அது பழி. அப்படிப்பட்ட பெரும்பழி நீங்க இன்றைக்கு ஆகட்டும் நாளைக்கு ஆகட்டும் என எண்ணாமல் இடுவாயாக உடனே என்னும் உணர்வு அழிந்து போக எடுத்துக்கொண்டு போய் டுடு டுடுடு டுண்டுட்டு என போகின்ற விதியை நினைத்து நெஞ்சத்தே அஞ்சி பகிர்ந்து கொண்டேனோ ஈதல் புரியேனோ, நான் நான் என்னுடைய பொருட்கள்லாம் கொடுக்க மாட்டேனா ஈதல் புரியேனோங்கிறாரு. தலையில் சூடியுள்ள குமுதமலரின் நாயகனாம் திங்களின் பிளவு அமுதத்தை மிகச் சிந்தவும் திருவடி சிலம்பு வேத மொழிகளை மிக கொஞ்சி ஒலிக்கவும் வளைந்த சடைகள் மண்டலமிட்டு சுழன்று தொங்கவும் பக்கத்தில் உள்ள கொடி போன்ற பார்வதி தேவி ஆடவும் சிறந்த கங்கையாறு அசையவும் இசையொலி மிக பொங்கி எழவும் கழல்கள் அதிர்ந்து ஒலிக்கவும் டெகுடகுட டெங்கட் டெங்கட் தொகுதீதோ என்று பேரொலியுடன் முழு வாத்தியம் முழங்கவும் செங்கையில் தமருகம் அதாவது உடுக்கை அதிர்ந்து ஒலிக்கும் தாள ஒலியுடன் அன்பர்களுக்கு இன்ப நிலையை உதவுகின்ற பரத நடன குருவாகிய சிவபெருமான் வணங்கும் சர்க்குருநாதனே, திரண்டு மணியும் முத்தும் உயர்ந்துள்ள தென்னை மரங்களில் தங்கி புரளும்படி வீசுகின்ற அலைகளையும் மகர மீன்களையும் சங்கங்களையும் உடைய தூய கருநிறக் கடல் அணைந்துள்ள திருச்செந்தூரில் கந்தப்பெருமாளே கந்தப்பெருமாளே கந்தப்பெருமாளே, நெஞ்சத்து அஞ்சி பகிரேனோ கந்தப்பெருமாளே. முருகா முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.